இறைவா, அம்மா அம்மா. இறைவா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யாரு கூடயே நான் கெடுத்தேன்? வாழ வேண்டிய வயதில் என் வாழ்வு இப்படியாகிவிட்டது. மகளே, நீ யார் பெற்றெடுத்த பெண்ணோ எனக்கு தெரியாது. ஆனால் உன்னை பார்த்தால் உன்னை தனியா விடுவதற்கு எனக்கு மனம் வரவில்லை. நீ அனாதையாக கூடாது நான் நினைச்சேன். ஆனா உன்னால இப்போ நான் அனாதையா நிற்கிறேன். அனாதைக்கு அனாதை தான் ஆதரவுன்னு சொல்லுவாங்க. கலங்க வேண்டாம், தாய் இல்லை என்று வருத்த வேண்டாம். என் தாய் தந்தை என்னை விட்டுட்டு போனாலும் சரி, உன்னை நான் விட்டுட்டு போக மாட்டேன். உன்னை வளர்த்த ஆளாக்குறேன். இனி உனக்கு தாய் சொந்த பந்தம் என்று சொன்னால் அது நான் ஒருவள் மட்டும்தான். இந்த காவேரி தாய் நான் ஒருவள் மட்டும்தான் உனக்கு சொந்தம்.
சின்ன தாயிவள் நராசாவே, உள்ளில் தோன்றிய நரோசாவே, சொல்லவாராரு உந்தன் சொந்தங்கள் யாராரு, உந்தன் கண்ணில் ஏந்தான் நீர். சின்ன தாயிவள் நராசாவே, உள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.
ஆமா, நினைவு தெரிந்த நாள் முதலாக என் மாமா முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது. அவர் திருமணம் செய்துக்கிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா வாழலான்னு வந்தேன். இப்படி என் வாழ்க்கை திசை மாறி விட்டது. என்னை யார் திருமணம் செய்து கொள்வார்கள்? மாமா,
எட்டு மடிப்பு சேலையே இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சேலை,
எட்டு மடிப்பு சேலை, இடுப்பு சுத்தப்பட்ட ஒரு சோலை, பட்டம் கொடுத்தது எனக்கு, பாதையிலுக்கு நீ வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்று பாதையிலுக்கு நீ வழக்கு. ஆசை உண்மையில் வச்சதுக்கு அது சாதியும் வலிக்கலையே. நீ ஒதுக்கி வெறுத்ததனால் எந்த நெஞ்சோ பொறுக்கலையே.
ஆசமுன் மேல் வச்சதற்கு அடுத்த அடியும்.
ஆசை ஒண்ணே வச்சது அடிச்சாடியும் வலி நீ ஒதுக்கி வெறுத்ததனால் எந்த நெஞ்சோ பொறுக்கலையே.
அதற்கு வழிகளையே
எப்போதுதான் மாறுமோ காதல் கதை தீருமோ, எப்போதுதான் மாறுமோ காதல் கதை தீருமோ. அனல் வந்து அடிக்குதையா, என் உள்ளோ துடிக்குதையா, பூவான என் மனசும் புண்ணாகி போனதையா, புண்ணாகி போனதையா.
எட்டு மடிப்பு சேலை திருப்பு சுத்தப்பட்ட ஒரு சோலை.
காதலிச்சே நாள் முதலா என்ன நானோ மறந்தேனே, உனது விருப்பம் தெரியாம மனச நானோ பறிகொ
காதலிச்சேன் நான் முதலா என்ன நானும் மறந்தேனே, பறிகொடுத்தேன்
காதலிச்சே நாள் முதலா என்ன நானோ
மறந்தேனே,
உனது விருப்பம் தெரியாம மனச நானோ
பறிகொடுத்தேன்.
சிந்தை கெட்டு போனது செத்தோ உடல் நோகுது, சிந்தை கெட்டு போனது செத்தோ உடல் நோகுது. ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது இந்த வழக்கு, ஏத்தாத குத்து விளக்கும் சுட்டாக்கா யார் பொறுப்பு, சுட்டாக்கா யார் பொறுப்பு.
எட்டு மடிப்பு சேலை
இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை பட்டம் கொடுத்தது எனக்கு,
காதல்
பட்டம் கொடுத்தது எனக்கு.
இன்னும் பாதையில் நிற்கிறதே வழக்கு.
பாதி
என்னடி குளக்கரைக்கு சென்று ஆடையை துவைத்து முடித்து விட்டு அம்மனுடைய ஆலயம் வந்துவிட்டு இருந்தாலும் நான் பெற்றெடுத்த மகள், என்னுடைய அருமை மகள், ஆசை மகள் எப்பொழுது தாய் வருவாள் வருவாள் என்று ஏக்கத்தோடு காத்திருப்பாள். என் மகளை இப்பொழுது சென்று பார்க்கிறேன். மகளே, ஐயா மகளே, ஐயா,
<laughs>
மகளே, அம்மா, என் பொண்ண கேடமே, நான் பெத்த பொண்ண கேடமே. அடிய ராஜாத்தி, அடிய செல்வமே, என் செல்வ மகளே, எங்கடி இருக்க? இந்த தாயை விட்டுட்டு எங்கடி போன? இந்த அம்மாவை விட்டுட்டு எங்கடி போன? ஐயோ, என் பொண்ண காணமே, நான் பெத்த பொண்ண காணமே. ஐயோ
தெய்வத்துக்கே மாறு வேஷமாம்.
ஐயோ
ஆ மகராணிக்கு இங்கே ஏழை வேஷமா.
மகளே, நான் பெற்ற செல்வம்.
ஆ ஆ ஆ
ஐயோ ஐயோ ஐயோ,
தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகராணிக்கு இங்கே ஏழை வேஷமா.
என் பொண்ண காணமே, நான் பெத்த பொண்ண காணமே.
சுமந்த புள்ள பத்து மாசந்தான், இங்கே பெத்த பின்னே பாரமாச்சம்மா.
போச்சு,
யாரோ சொன்ன தாயாரோ, நான் யாரோ ஆன தோளாரோ.
என் பொண்ணு போச்சு, என் பொண்ணு போயிடுச்சு. நான் பெற்ற செல்வமே,
என்ன வீதி என்ன வீதிடா, வீதிய சொல்ல ஒரு வழி இல்லையா?
என் விதியடா யாரு? மகளே,
என்ன சொல்ல என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு வழி இல்லையா? அள்ளும் பகலும் நம்ம அள்ளி வாழப்பா, முறிச்சி ஆளை கொடுப்பா.
மகளே,
வாழும்போது தள்ளி வைப்போம், செத்த பின்னை கொள்ளி வைப்போம். பிள்ளையாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாடாம்.
என் பொண்ணை காணோம்,
ஓ என்ன பாவம் செஞ்சு புட்டாடா, தெய்வத்துக்கே மாறு வேஷமா, நகராணிக்கு இங்கே ஏழை வேஷமா.
என் பொண்ணை காணோம், என் பொண்ணை மகளே, ஐயோ
ஆராரோ சொன்ன தாயாரோ, நான் யாரோ கோளாரோ.
ஐயோ மகளே, பெற்றவளுக்கு தானடி தெரியும் பிள்ளையினுடைய அருமை என்னவென்று.
பேசாதீங்கம்மா.
அடியர் ராசாத்து, உன்னை நான் பெற்றெடுக்கின்ற பொழுது அங்கமெல்லாம் நொந்ததடி. ஐயோ, எங்கம்மா இருக்க என் செல்வ மகளே, நீ எங்கடி இருக்க? ஐயோ ஐயோ, பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
அம்மா, செல்வமே, இந்த பாவி நான் வாழ்வது உனக்காக தானடி. அடி நான் பெற்ற மகளே, என் செல்வ மகளே. ஒருவேளை என் பொண்ணு என்னை தேடி காட்டுக்கு போயிருப்பாளா? இந்த அம்மாவை தேடி காட்டுக்கு போயிருப்பாளா? அம்மா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.